ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தவற விட்டு வருந்தாதே என் செல்லமே. நீ தேடும் ஒன்று, நீ தேடும் பதில் ஒன்று இந்த பதிவில் உள்ளது. மறக்காமல் கேளு என் செல்லமே, தவற விட்டு விடாதே. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாகச் செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருந்த வேண்டாம். அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. உன்னுடைய இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. அந்த ஒரு விஷயத்தை போராடி ஜெயித்தால்தான் உன்னால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அப்படி இருந்தாலே உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும் நிலை வந்துவிடும். கவலைகளுக்கு காரணம் கர்ம வினைதான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம் இவையெல்லாம் நடப்பதற்கு. கஷ்டம் கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது. எப்போது என் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். இந்த சாயப்பா உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன் என்பதை நம்பு. உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். வருந்தாதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு இந்த சாய்பாபாவின் நாமத்தை இடைவிடாது சொல். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது, நிச்சயமாக வந்துவிடும். ஏனென்றால் நான் இருக்கும் வரை, என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இருக்காது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நினைத்து சந்தோஷப்படு, கவலைப்படாதே. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு உனக்கான நல்ல வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு மிக மிக அவசியம் என் செல்லமே.
உன்னை தவிர உனக்காக இந்த உலகில் உண்மையாக யாரும் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீயோ வாழ்க்கையில் என்ன நடக்குது என்று தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கனவையும் கற்பனையும் தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உன் நிஜ வாழ்க்கையில் உன் கனவு நிறைவேற வேண்டும் தானே. அதனால் நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி போட்டுவிடு. உன் வாழ்வில் ஒளிரச் செய்யப் போகிறேன் நான். நான் உன் விதியுடன் போராடி கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்கத்தான். நீ நல்ல வாழ்க்கை வாழவே நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். இதோ உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். உன்னை மதித்து யார் என்ன சொன்னாலும் கேள், அலட்சியப்படுத்தாதே அவர்களை. உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷமும் நிறைய நடக்கப் போகிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் அல்லவா? இனி வரும் விடியலிலும் என்ன செய்யப் போகிறோம், <clears throat> இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையில் புலம்புவதை நிறுத்திவிட்டு சாய்பாபாவின் பிள்ளையாகிய நாம் நமக்கு என்ன தேவை என்பது சாயப்பாவுக்கு தெரியும் என்று அதை பெறும் வரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கு இன்று ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் நிச்சயமாக இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் பெறுவாய் நீ. இதோ உன் திறமைகள் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ சுபிட்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் போது மனம் நொந்து போகக்கூடாது. அந்த நேரத்தில் என் நாமத்தை சொல்லு, ஓம் சாய்ராம் என்று சொல். நிச்சயமாக உன்னை பாதுகாக்க வழி நடத்த உன் சாயப்பா உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பேன். தைரியமாக இரு என் செல்லமே, தைரியமாக இரு. உனக்கானது அனைத்தையும் நல்லதாகத்தான் செய்து முடிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதேபோல்தான் நாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல்ல கற்றுக்கொள். நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய காலம் இது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. இதோ உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்றி வழி நடத்தி செல்லும் ஆசான் நான் தான். ஆம், எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கண்களின் முன்னிலையில் தான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய்.
உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்க வேண்டாம். அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கத்தான் உன் சாயப்பா நான் உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கலங்க வேண்டாம். இதோ உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். சந்தோஷப்படுவாய். ஆம் செல்லமே. ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எதற்கும் கவலைப்படாதே. வெகு விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். இதோ உன் சோதனையும் வேதனையும் எனக்கு தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரமும் எனக்கு தெரியும். உன் நல்ல எதிர்காலத்தை நிச்சயமாக நான் உருவாக்கிவிட்டேன். ஆகவே இனிமேல் கவலை இல்லாமலும் சந்தோஷத்தோடும் என் மடிமேல் இளைப்பாறு. மாற்றத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு எப்போதும் பக்கபலமாகத்தான் இருப்பேன். இதோ இன்றோடு உன் மனப்போராட்டமும் பணப்போராட்டமும் முடிவுக்கு வருகிறது. இனி நீ நன்றாக இருப்பாய். என் பக்தர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கூறுகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு கூடத்தான் இனி மகிழ்ச்சியான பாதையில் செல்லப் போகிறாய். என் செல்லமே, உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி நடந்து செல்லப் போகிறாய். ஆகவே உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம், முதலில் உன் சாய்பாபாவிடம் முழு நம்பிக்கையோடு இருந்தபடி இடைவிடாமல் வணங்கிக் கொண்டே இரு, தியானித்து கொண்டே இரு. சாயப்பா உனது வாழ்க்கை பல அற்புதங்களையும் அதிசயங்களும் நடத்தி நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.